Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, எந்த விதமான உங்களுக்கு குழப்பமுமே இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக நான் வந்து இதில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸு இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது சரியாகவே இல்லைனாலும் சரி, நீங்கள் போடுற கட்டிங் வந்து சரியாக இருக்கும். அதனால் நீங்கள் நம்பி அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து கட்டிங் போட்டு பழகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் உங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆர்டர்ஸ் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுக்கறனால தான். இப்போ நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான் அவங்க வந்து இன்னும் நாலு பேர்த்திட்ட சொல்லுவாங்க, அவங்க இன்னும் நாலு பேர்த்திட்ட சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் வந்து நமக்கு ஆர்டர்ஸ் நிறையா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ச ஜாக்கெட் பெட் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க கஸ்டமரு. இப்போ இதில் வந்து நம்ம அளவு போட்டுக்கலாம். அட இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கரை பீஸ் எடுத்துக்கிறேன். கரை பீஸை இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். கரை பீஸை வச்சு நம்ம இந்த சைடில் தைச்சோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது சுருக்கம் வருமா, அது வருமா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எதுவுமே வராது. நீங்கள் தாராளமாக கரை பீஸ் வச்சு இந்த பக்கம் நீங்கள் வந்து கட்டிங் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கட்டிங் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் கை தான் கட்டிங் போட்டுக்க போகிறோம். நீங்கள் போடுற அளவு ப்ளவுஸு கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமேலு அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுமா அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமே அளவு போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிராஸ் கட்டிங் தான் போட்டிருக்கிறாங்க. கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் இலைகள் வந்து இப்படி கிராஸாக வந்திருக்கும் கிராஸ் கட்டிங்கில், நேர் கட்டிங்கில் இப்படி நேராக வர மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். நமக்கு அதுவும் இல்லாமல் இது நல்லா லூஸ் கொடுக்கும் இந்த மாதிரி. அது வந்து நேர் கட்டிங் நமக்கு லூஸ் கொடுக்காது. ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கை அளவு போட்டுடலாம். கை அளவு போடுறதுக்கு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்து இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை மடித்து தைக்கிறோம். எம்மிங்க்கு எம்மிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மடி, அடுத்தது இன்னொரு மடி, இந்த இது உள்ளே போகணுங்கிறதுக்காக. அதனால் இந்த ரெண்டு மடிக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு இவ்வளோ தூரம் வந்து நான் கோடு போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இருக்கும். அப்புறம் கஸ்டமர் கை வந்து ஒரு அரை இன்ச் இறக்க வேணும்னு கேட்டாங்க, அதுக்காக ஒரு அரை இன்ச் இறக்கத்துக்கு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை இது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த ஷோல்டரில் மேலே இந்த ஓவர்லாக் போட்ட பக்கத்தை இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஓவர்லாக்குக்கு சரியாக அந்த ஓவர்லாக் வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்படி கீழே கோட்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கால் இன்ச் மேலே. அடுத்தது இந்த இடத்துல இந்த டாட் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இதை இப்படி மேல் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இந்த கை வந்து உங்களுக்கு இந்த கை மேலே தான் இருக்கணும். உங்கள் கை இந்த கை மேலே தான் இருக்கணும். வச்சுட்டு இந்த இடத்துல திருப்பியும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணியை இப்படி எடுத்து வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் நாலு மார்க். இப்போ நம்ம வரைஞ்சதை மார்க் பண்ணல அப்படியே வந்து நம்ம வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கை கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது அடுத்த கட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு தான் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணுறப்ப நம்ம வந்து ரொம்ப இந்த இடத்துலையும் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது அந்த குடஞ்சது, இந்த இடத்துலையும் வந்து அதிகமாக குடஞ்சது எடுக்கக்கூடாது. இந்த இடம் மட்டும்தான் நமக்கு குடஞ்ச மாதிரி வரணும். இப்போ அடுத்த கட்டிங் பார்த்தோம்னா அடுத்தது பேக் நெக் தான் வந்து கட்டிங் போட போகிறோம். அதை அப்படியே வந்து இதை திருப்பி வச்சுக்கலாம். இந்த கிளாத்தை திருப்பிட்டு கீழே நம்ம வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ மடித்து தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விட்டுறலாம். இவ்வளோ தூரம் நான் மடித்து தைக்கிறதுக்காக விடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபோல்டிங் அளவுக்கு ரெண்டு இது மடிக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பின் பக்கமாக திருப்பி இந்த டாட் பிடிச்ச இடத்தையும் இந்த ஷோல்டரையும் வந்து இப்படி ஒன்று போல் வச்சுக்கிட்டு இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைட் வந்து நமக்கு வந்துடும். ஒரு நிமிஷம், கஸ்டமர் வந்து இதில் பேக் சைடு நெக்குக்கும் ஒரு அரை இன்ச் இடுப்பிறக்கம் வச்சுக்க சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஒரு அரை இன்ச் இடுப்பிறக்கம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கஸ்டமர் சொல்கிறதெல்லாம் ஒரு ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் கொடுக்குறப்ப நமக்கு வந்து மறந்துடுவோம். அதுக்காக தான் இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து இந்த இரும்பு ஸ்கேல் யூஸ் பண்ணாதீங்க, பிளாஸ்டிக் ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள். நான் இது சரியாக நமக்கு போட வராது, நான் இல்லாததுனால நான் இப்போ வந்து இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த தையல் போட்டுக்கிறோம் இல்லைங்களா, சைட் ஜாயின் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், ஏன்னா இது இதோட சென்ட்ரு. அடுத்தது இப்போ இந்த ஷோல்டர் வருது இல்லைங்களா, இந்த ஷோல்டரை இப்படி ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுதான் இதோட சென்ட்ரு. இப்போ இந்த ரெண்டு சென்டரையும் நம்ம மார்க் பண்ண இல்லைங்களா, இப்போ இதை வச்சு இந்த இடத்துல நம்ம வந்து எவ்வளோ ஹைட் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்து இந்த ஹைட்டை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இப்போ நெக்கு வந்து வரைஞ்சிக்கலாம். பேக் நெக்கு பேக் நெக் வரைகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். வச்சதுக்கப்புறமேலு இந்த நெக்கை எடுத்து நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. அழகாக அப்படியே அதுவே வந்து நெக் வந்து உக்காந்துக்கும். பாருங்கள், இதை கரெக்டாக வச்சுட்டு இந்த நெக் போர்ஷனில் இப்படி வைக்கிறேன். மேலே இதுலேருந்து நமக்கு கீழே வரையும் பாருங்கள், இது மாதிரி கரெக்டாக உட்காந்துக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது வச்சதுலேயே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு மார்க் கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கலாம். தள்ளிட்டு இந்த ஷோல்டர் சைட்லேயும் ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறோம். தள்ளிட்டு இப்படி கீழே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சென்டர் பாயிண்ட்டையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துட்டு இப்போ இந்த ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இப்படி கீழேருந்து மேலே இந்த ஆம்கோல் கிட்ட இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது எக்ஸ்ட்ராவாக நமக்கு தையலுக்கு இது ரெடி அளவு. இப்போ இந்த ஆம்கோல் கிட்ட மூணு விரல் வச்சுக்கோங்க. இப்படி இந்த கோட்டோட நடுப்பகுதியில் இந்த மூணு இடத்துலையும் இப்படி வந்து திருப்பி விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஒரு லைன் வரைஞ்சிடுறோம். வரைஞ்சதுக்கப்புறமா இந்த சைடில் நம்ம வந்து ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சது ஏதாவது நமக்கு சரியாக வரல அப்படின்னா லைன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கோணையாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஃபுல்லாக கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நான் கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இந்த நெக்குக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து கரெக்டாக வரைஞ்சி கோடு போட்டு எடுத்துக்கலாம். இந்த நெக்கோட இதை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு இன்ச்சு டேப்பே வேணாம். நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பழகிக்கலாம். எப்படி வந்து ப்ளவுஸில் அளவு கொடுத்துருக்காங்களோ அதே அளவுக்கு சேம் நம்ம வந்து அப்படியே போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணும் அப்படின்னா அதையும் சரி பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெக் போர்ஷனை நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். சைடில் பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் ஒரு நாலு தையல் போட்டு அதுக்கப்புறமேல எக்ஸ்ட்ராவாக உள்ளே கொஞ்சம் துணி விட்டு தான் வந்து ஓவர்லாக் போடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து விட்டுக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம முன்பாகம் போட்டெல்லாம் முன்பாகத்துக்கு மீதி இருக்கிற துணியை இப்படி போட்டுக்கிறேன். போட்டுட்டு கிராஸ் கரெக்டாக இந்த மாதிரி கார்னராக வர மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம கொக்கி பக்கத்தை தான் எடுத்துக்க போகிறோம். கொக்கி பக்கத்தை எடுத்து இப்படி வச்சுக்கலாம்.
இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கொக்கி பக்கத்தில் கரெக்டாக நமக்கு வந்து ஃபுல்லாக ப்ளவுஸ்க்கு வந்து தேவையான அளவுக்கு துணி கவர் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து இதில் அளவு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன போடுறோம் அப்படின்னா நெக்கு நெக்கு வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். இதில் எப்படி வருதோ அதே மாதிரியே நான் இதை கரெக்டாக அப்படியே வச்சு அந்த மாதிரி நெக்கு வந்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது மேலே ஷோல்டர், இது ரெடி அளவு, இது வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கொக்கி பீஸ் வந்து வரைஞ்சிக்கலாம். கொக்கி பீஸ்க்கு இந்த சைடில் வந்து எவ்வளோ நீளம் வருதோ அந்த அளவுக்கு விட்டுட்டு ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிட்டு இந்த பட்டியிலிருந்தும் ஒரு கால் இன்ச் கீழே இப்படி தள்ளிக்கோ, மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சைட்லேயும் கழுத்து சைட்லேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இந்த சைட்லேருந்தும் கை கிட்டேருந்தும் ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இப்படி வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணுறப்ப பாருங்கள், இந்த மாதிரி போட்டு இப்போ இந்த ஆம்கோல் கிட்டேருந்து கால் இன்ச் மேலே தள்ளிக்கோங்க, இந்த பட்டிகிட்டேருந்து கால் இன்ச் கீழே தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி துணி விட்டுட்டு இப்போ இந்த சைடில் ஆம்கோலில் வளைவு வந்து எடுக்கிறோம். அதே மாதிரி மூணு விரலை இந்த மாதிரி ஆம்கோல் நடுப்பகுதியில் வச்சுக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு இப்படி திருப்பி விட்டுட்டு மார்க் பண்ணோம் அப்படின்னா இப்போ இதையும் நம்ம வந்து இப்படியே வரைஞ்சிடலாம். இப்போ அடுத்தது ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்கு அதே கொக்கி பக்கத்தில் டாட் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிச்சதை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சென்டர் பார்த்துட்டு இப்படி மேலேருந்து வச்சு இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் கிராஸ் வரும். அந்த கிராஸை வந்து கரெக்டாக வச்சுட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த மூணு இடமும் இப்படி வந்து நம்ம வந்து ஜாயின் கொடுத்துடலாம். இதில் வந்து கஸ்டமர் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த இது வந்து கொஞ்சம் சரியாக வரல, கப் ஷேப்பு எதுவுமே வந்து சரியாக இல்லை, அளவு ப்ளவுஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது ரொம்ப நமக்கு ஓரமாக வர மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நான் இப்படி வந்து சென்டராக வர மாதிரி எடுத்துக்கிறேன் இந்த வளைவு. அப்போ தான் நம்ம வந்து இது டாட் பிடிச்சி போடும்போதும் அது வந்து சென்டராக நமக்கு இருக்கும். இப்போ நம்ம வரைஞ்சதை அப்படியே கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட் நெக்குக்குமே வந்து நான் எதுவுமே வந்து பண்ண கிடையாது. அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி இருக்கோ சேம் அதே அளவு தான் நம்ம போட்டு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ரொம்ப வந்து ஈஸியான மெத்தடு. ஸ்டிச் பண்ணும்போதுமே உங்களுக்கு நீங்கள் டேப் யூஸ் பண்ணவே தேவையில்லை. அள அளவு ப்ளவுஸை வச்சு மட்டுமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் வச்சுருக்குறோம் இல்லைங்களா? இப்போ இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே வந்து ஒட்டுக்கா வச்சு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண பேக்கும் ஃப்ரண்ட்டையும் இந்த மாதிரி ஒட்டுக்கா வைக்கிறோம். ஷோல்டர் கரெக்டாக வச்சு இந்த நெக் போர்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல மட்டும் நமக்கு லைட்டாக இதாக இருக்குது அப்படிங்கிறனால அதை மட்டும் நான் சரி பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த ஆம்கோல் வளைவு பாருங்கள், இந்த இடத்துல கீழால் இருக்குது, இந்த இடத்துல கொஞ்சம் மேலால் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஆம்கோல் வளைவு எடுத்துடுறோம். இப்போ இதுவும் இதுவும் நமக்கு ஒன்றா இருக்குது. இந்த சைடு குடஞ்ச பக்கமும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இப்படி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு இந்த சைட் ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் ஒன்று போல் அழகாக வரும். இப்போ அடுத்தது என்ன கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி. நம்ம மீதி இருக்கிற துணியில் நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த துணியை நம்ம அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு பட்டி வந்து நமக்கு இவ்வளோ பெருசு வருது, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரையும் பட்டி வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டிஃபாக உள்ள துணி கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நல்லா வந்து ஒரு க்ரிப்பாக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. இப்போ கீழே வந்து ஒரு கால் இன்ச் விட்டுட்டேன் நான். விட்டுட்டு இந்த கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஓவர்லாக் போட்டிருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணினதுக்கு அப்புறமேலே இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கால் இன்ச் கேப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி ஓவர்லாக் போட்ட இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டு இப்போ இதில் ஒரு அரை இன்ச்சு மட்டும் கீழே வர மாதிரி குடஞ்சி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இது ரெண்டும் வந்து இந்த பக்கம் நமக்கு ஈவனாக இருக்கும். இந்த சென்டரில் மட்டும் ஒரு அரை இன்ச் வரும். இப்போ இந்த பீஸை நம்ம கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு கொஞ்சம்தான் வந்து துணி இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு லைனுக்கு தான் வரும் அப்படிங்கிறதுனால இன்னொரு லைனுக்கு வந்து பட்டிக்கு நம்ம இந்த சைடில் வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் துணி கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் ஜாயின் கூட நம்ம வந்து இந்த இடத்துல போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு லைனுக்கு வந்து இந்த மாதிரி பட்டி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து வெட்டிக்கலாம். கிராஸ் பீஸ் வெட்டிக்கிறது உங்களுக்கு வந்து கரெக்டாக ஈவனாக வரும்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அப்படி வராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறமேலு ஒரே ஈவனாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் எப்பயுமே வந்து கட் பண்ணுறது, ஸ்கேல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நமக்கு ஒரு நாலு அஞ்சு பீஸ் இருந்தாலே போதும். இப்போ இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது. கிராஸும் வந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது கிராஸ் கரெக்டாக கட் பண்ணாதான் நமக்கு வந்து இந்த கழுத்து பீஸில் வச்சு தைக்கும்போது அது வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக இருக்காது. நமக்கு கொஞ்சம் ஏதாவது அந்த பிதுங்கின மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கை வந்து முடிச்சாச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோவில் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம இதை வந்து ஃபுல்லாக வந்து கட்டிங் முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.